வியாபாரத்துல ஏதோ ஒரு தடை இருந்துட்டே இருக்கு அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்ல எனக்கு வந்து ஆஹ் எனக்கு வந்து கவர்மெண்ட்ல பிரச்சனை வந்துட்டே கொடுத்துட்டே இருக்காங்க, இல்லை நான் சரியா வந்து ஆஹ் இன்னும் அப்ரூவல் லெட்டர் வாங்கலை, எனக்கு அப்ரூவல் இன்னும் வரல, இந்த மாதிரி ஏதான ஒரு தடை, நானும் அந்த அப்ரூவலுக்காக போயிட்டே இருக்கேன், இந்த லைசன்ஸ்க்காக போயிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கும் தான் இந்த பரிகாரம். அதனோடு சேர்ந்து கல்வியில தடை இருந்தாலும் இந்த பரிகாரம் ஆஹ் உதவும். கல்வியில தடைனா குழந்தைகளுக்கு, இல்லை படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு. இப்போ வியாபாரத்துல தடை இருக்கு அப்படி இருந்தால், அதே மாதிரி கல்வியில் தடை இருந்தால், ஸ்கூல் மாத்திட்டே இருக்க வேண்டியதா இருக்கு, ஸ்கூல் சரியா செட் ஆகல, அவன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான், படிப்பு வந்து பிரேக் ஆகி பிரேக் ஆகி படிச்சுட்டே இருக்கான், அப்படி ஒரு தடை இருந்தால் நீங்க என்ன பண்ணலாம்னா, ஆன்மீக புத்தகத்தை ஏதாவதுன்னு வெளியிடலாம். எப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தின் ஆஹ் ஸ்லோகங்களோ இல்லை ஏதாவது ஒரு க அவங்கள பற்றிய கதையோ, ஆன்மீகத்தை புத் ஆன்மீகத்தை ஒற்றிய அந்த மாதிரியான புக்ஸோ, இல்லை ஸ்லோகங்கள், மந்திரங்கள், மாலா மந்திரங்கள், இந்த மாதிரியான புக்ஸ் ஏதாவது உபயோ ஜனங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி அந்த மாதிரி புத்தகங்களை அச்சிட்டு எல்லாருக்கும் இலவசமாக தானமாக கொடுக்கலாம். கோயில்லையோ இல்லை எங்கேயாவது போயிட்டு கோயிலில் கோயில் ஜென்ரலாக கோயிலில் கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு சத்சங்கு, ஒரு பஜனை மீட்டிங் அந்த மாதிரி இரு இருந்த ந இருக்கும் நபராக இருந்தான்னா அதனை ஒத்த புக்ஸை நீங்கள் பிரிண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இது வியாபார தடையையும் நீக்கும், கல்வியில் ஏற்படும் தடையையும் நீக்கும்.